வணக்கம் நண்பர்களே! சிறு வயது முதலே எங்கள் சுயஇன்பம் அடிக்கடிக்கு பண்ணதுனால எனக்கு ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படலைங்க. அப்படியே மீறி எனக்கு விருப்பத்தன்மை வந்தாலும் என் மனைவி கிட்ட பெண்ணுறுப்புக்குள்ளே வைக்கும் போதே வந்து விந்து தானாக வெளியேறிட்டு அடுத்த நிமிஷமே வந்து ஆணுறுப்பு துவண்டு போகுது. அதுக்கப்புறம் என்னால் உடல் உறவுலேயே ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம், உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கன்னா போதும். 2 பேர் உறவு வைக்கிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மூலிகை மருந்து சாப்பிட்டுட்டா போதுங்க. 1 மணி நேரத்துக்கு மேலே விருப்பத்தன்மை குறையவே குறையாது. குறைஞ்சபட்சம் 35 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வந்து விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க அடிக்கடிக்கு சுயன்பம் ஈடுபட்டு சுத்தமாக ஆணுறுப்பில் வந்து விருப்பத்தன்மையே இல்லை, விருப்பத்தன்மை வந்தாலும் எனக்கு பெண்ணுறுப்புக்குள்ளே டச் பண்ணும் போதே வந்து விந்து தானாக வெளியே இருந்துருது. அப்படியே மீறி என்னால் உடலுறவில் ஈடுபட்டாலும் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியல. அது மட்டும் இல்லாமல் வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, இன்னும் சில ப்ராப்ளத்தின் காரணமாக என்னால் வந்து என் மனைவி கூட சேரவே முடியல. மீறி சேர்ந்தாலும் என்னால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவு வைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கான மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மனைவியை நீங்கள் மணி கணக்கில் வச்சு செய்யலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 மணி நேரத்துக்கு மேலே உறவு கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, கம்பி போல் இருக்கும் ஆணுறுப்பு. இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால விருப்பத்தன்மை கொஞ்சம் கூட குறையவே குறையாது. விந்து சீக்கிரம் வெளியே வந்துட்டாலும் அந்த விருப்பத்தன்மை குறையவே குறையாது. நம்ம அந்த அந்த மாதிரி படங்களில், ஆங்கில படங்களில் வந்து எப்படி மணி கணக்கில் செய்கிறோனோ அதே மாதிரி நம்மளால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகை மருந்து தான், எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 148 வகையான சஞ்சீவி வேர்களை கொண்டு இதை தயாரிக்கக்கூடிய அற்புதமான அருபொருளுங்க. இதில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இளமையாக வச்சுக்கிறதுக்காகவும், டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவலை வந்து பூஸ்ட் பண்ணுவதற்காகவும் இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மனைவி அட எப்படியங்கப்பா எப்படி இந்த அளவுக்கு செய்கிற அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூலிகை மருந்து ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்த எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு 65ஆக இருந்தாலும் சரி, 75ஆக இருந்தாலும் சரி, 85ஆக இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய மனைவியை அதிகப்படியான நேரம் வந்து திருப்திப்படுத்த முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதேமாதிரி எங்ககிட்ட வந்து கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மறுநாளே தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தால் கிடச்சிரும். கிராமமாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூட வருங்க. வெளி மாநிலமாக இருந்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஆந்திரா இல்லைன்னா கர்நாடகா, பெங்களூர், கேரளா இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் கூட வருங்க. அவ்வளோதான். மற்றபடி நம்மளுடைய மெயின் டவுன்லேயோ மெயின் சிட்டிலேயோ இருந்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்க கூகுள் பே பண்ணுறவங்களுக்கு. இது எங்களுடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து திருவண்ணாமலையில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குது, எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, மனைவிக்கிட்டே போக முடியல, என்னால் மனைவி கூட ஒன்று சேரவே முடியல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய மனைவியை வந்து அதிகப்படியான நேரம் வந்து உங்களால் இயற்கை முறையில் திருப்திப்படுத்த முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. நீலாம் ஒரு ஆம்பளையாடா அப்படின்னு என் கேட்குறா என் மனைவி அப்படின்றவங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து. நீங்கள் எதனால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, குடிக்கு அடிமையாயிட்டு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் சுயன்பத்தினால அடிக்கடிக்கு ஈடுபட்டேன், கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தும் போது மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உறவு கொள்ள முடியும். அதேமாரி ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே இது வந்து சரி செய்யக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள் தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து, அருமையான ஒரு மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் பயன்படுத்தி கொள்ளலாம். இது யார் வேணாலும் பயன்படுத்தலாங்க. வயது ஒரு லிமிட்டே கிடையாது. 95 வயதாக இருந்தாலும் சரி, இல்லை 105 வயதாக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதை சாப்பிட்றதுனால ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகுது, ரத்தோட்டம் சீராகுது, டெஸ்டாஸ்டிரான் அளவை வந்து பூஸ்ட் பண்ணி விடுது, வேறு லெவல் விருப்பத்தன்மை கிடைக்கும். விருப்பத்தன்மை இருக்குது சார், ஆனால் எனக்கு டைமிங் கிடைக்கல அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்துறதுனால மணி கணக்கில் நீங்கள் வந்து உறவு கொள்ள முடியும். அந்தளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோ தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.